பிரேத சாபத்திற்கு எந்த மாதிரியான பிராயச்சித்தம் செய்ய வேண்டும்?
அதாவது இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. பிரேத சாபம்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சாபங்கள்ல வந்து நிறைய விதங்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியம், முக்கால்வாசி எல்லார் வீட்லயுமே இருக்கும் இந்த பிரேத சாபம் அப்படிங்கிறது. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இறந்தவர்களுக்கு இறந்த அன்று அந்த சடங்குகளை சரியா செய்யலை அப்படின்னா அது வந்து பிரேத சாபத்துல ஒன்று. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப டைம், அதாவது அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இறந்தவர்களை வந்து அன்றைய இரவு வந்து கண்டிப்பாக வீட்டுல தங்க விட மாட்டாங்க. இந்த இறந்த பிரேதம் அப்படிங்கிறது வந்து இறந்த 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்குள்ள வீட்டிலிருந்து நம்ம அப்புறப்படுத்திடணும். ஆனா இன்னைக்கு கால சூழ்நிலைகளை எல்லாம் வெளிநாட்டுல இருக்காங்க, ஸோ வர வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதுவே பிரேத சாபம் தான். ஸோ இதெல்லாம் வந்து சாஸ்திரத்துல நம்ம வந்து தப்பா பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். ஸோ நம்மளுடைய கன்வீனியன்ஸ்க்காக நம்ம வந்து நிறைய விஷயங்களை மாத்திக்கிறோம். அப்போ அந்த மாதிரி மாத்தி கொள்ளும் பொழுது இந்த பிரேத சாபம்ங்கிறது அவங்க பரம்பரையை வந்து தாக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வந்து கரெக்டா செஞ்சுட்டோம், என்னென்ன சாங்கியம் செய்யணுமோ எல்லாமே வந்து பண்ணிட்டோம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனால் அந்த ஆத்மா எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பிரேத லோகத்திலேயே தான் இருப்பாங்க. அவங்க வந்து பித்ருலோகத்திற்கு போக மாட்டார்கள். ஸோ இந்த இவங்க செய்யக்கூடிய சம்பிரதாயத்துல ஏதாவது குறை வைக்கலாம், இல்லை அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நாள் தங்க வச்சு அதுக்கப்புறம் அந்த பிரேதங்களை வந்து அப்புறப்படுத்துறது, அதுவும் ஒரு வகையில வந்து அது சாபம். ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், இந்த பிரேத சாபம் எல்லாம் அந்த பிரேத லோகத்துல இருக்கிற ஆத்மாக்களை பித்ருலோகத்துக்கெல்லாம் என்ன அனுப்பணும் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த திருப்புல்லானியில வந்து ஆத்ம சாந்தி பண்ணுவா அந்த இடத்துல. ஸோ அந்த சேத்து கரையில வந்து ஆத்ம சாந்தி பண்றது அவ்வளோ விசேஷம். ஸோ திருப்புல்லானி அப்படிங்கிற க்ஷேத்திரம் வந்து ராமேஸ்வரம் மாதிரி தான், ராமேஸ்வரத்துக்கு முன்னையே இருக்கு. இந்த பிரேத சாபத்திற்கு ஆத்ம சாந்தி வந்து கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள். இப்ப நீங்க கோகர்ணால கூட பண்ணலாம், கர்நாடகால இருக்கிறவங்க கோகர்ணால பண்ணலாம். அதுவும் ரொம்ப ஆத்மலிங்கம் இருக்கக்கூடிய இடம் இல்லையா? ஸோ கோகர்ணா வந்து ரொம்ப சிறப்பான இடம். கேரளால வந்து பாத்தீங்கன்னா வர்க்கலான்னு ஒரு இடம் இருக்கு, அங்க ஜெகநாத பெருமாள் இருக்கார். ஸோ அங்கேயும் இந்த ஆத்மசாந்தி ஹோமம் வந்து பண்ணுவாங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த பிரேத சாபம் இருக்கு அப்படின்னு உங்க வீட்டுல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆத்மசாந்தி ஹோமம் பண்றது விசேஷம். இது வீடுகள்ல பண்ணக்கூடாது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில பல பயனுள்ள தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த ஆடிப்பூரம் திருநாள்ல நாக சதுர்த்தியில இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக உங்கள் இல்லங்களில் வந்து சேரட்டும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.